HELLO TNPSC OFFICERS, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா Naladiyar. Naladiyar old book content தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? Already Naladiyar new book content ஒரு வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். நாலடியார் டோட்டல் ஸ்கூல் புக்கையும் சேர்த்து தொகுத்து ஒரு வீடியோவாகவும் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு அது வேணும்னா நீங்கள் போயிட்டு பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ டாபிக் உள்ளே போகலாம். அடுத்து நம்ம நூற்குறிப்பு பார்க்குறதுக்கு முன்னாடி பதினெண் கீழ்கணக்குனா என்னென்னு பார்த்துலாம், சரிங்களா? பதினெண் கீழ்கணக்குனா என்னென்னா நம்ம நியூ புக்கில் பார்த்த மாதிரி தான் சங்க நூல்களுக்கு அப்புறம் தோன்றிய நூல்கள்னு சொன்னேன். அப்போ சங்க நூல்கள்னா என்ன? பத்து பாட்டும் எட்டு தொகையும். இது வந்து சங்க காலத்தில் தோன்றிய நூல்கள். பத்து பாட்டுனா திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படைன்னு இந்த மாதிரி ஒரு பத்து பாடல்கள் இருக்குது. எட்டு தொகை அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, இந்த மாதிரி ஒரு எட்டு பாடல்கள் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்த அந்த பதினெட்டு நூல்களை தான் நம்ம பதினெண் மேல்கணக்கு நூல்கள்னு சொல்கிறோம். அப்போ பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படிங்கிறது வந்து எத்தனை பாடல் இருக்குன்னா அதுவும் பதினெட்டு பாடல்கள் தான். அதில் பெரும்பான்மையானவை அறநூல்கள்னு சொல்கிறாங்க. அதாவது பதினெட்டில் பதினோரு பாடல்கள் வந்து அறநூல்கள்னு சொல்கிறாங்க. இப்போ பார்க்கக்கூடிய இந்த நாலடியார் எந்த நூல் அப்படின்னா அதுவும் அறநூல் தான், சரிங்களா? வாங்க நூல் குறிப்பு பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நியூ புக்கில் பார்த்த டாபிக்ஸ் தான் இருக்கும். பாயிண்ட்ஸ் எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, நானூறு பாடல்கள் உடையது, நாலடி நானூறுன்னு சிறப்பு பெயர் இருக்குது, சமண முனிவர்கள் பாடிய பாடல்கள் தொகுப்பு. வேறு என்ன எக்ஸ்ட்ரா பாயிண்ட்னா அறக்கருத்துக்கள் உடையது. ஆமாம், ஏன்னு சொன்னால் இதுவும் அறநூல். பாடல் வரிகள் பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியரேனும் ஈக்கால் துணையும் உதவாத நட்பெண்ணாம். அதாவது நாயோட கால் விரல்கள் வந்து எப்படி இருக்கும்னா நெருங்கி இருக்கும், நெருங்கி இருக்கும் தான் நன்கணியர். ஈயோட கால் வந்து குட்டியாக இருக்கும், அந்த அளவு கூட உதவாதவங்களோட நட்பு என்ன பயன்? நட்பெண்ணாம், என்னாம்னா என்ன பயன்? செய்தானும் சென்று கொள்ளல் வேண்டும். தூரமாக இருக்கிறவங்க நட்பையும் நம்ம தேடி கொள்ளல் வேண்டும் சொல்கிறாங்க. எந்த மாதிரி உள்ளவங்கன்னா செய்வினைக்கும் வாய்க்கால் அணையா தொடர்பு. வாய்க்கால் எந்த அளவுக்கு வயலுக்கு நீர் பாய்ச்சுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யக்கூடிய நட்பை தேடி கொள்ளுதல் வேண்டும்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா செய்மைனா தொலைவு, செய்னா வயல், அணையார்னா போன்றோர், சரிங்களா? என்னாம்னா ஆல்ரெடி என்ன பயன்னு பார்த்துருக்கோம். அணியர்னா நெருங்கியிருப்பார். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை. Thank you.